திருச்சி மண்டலத்தில் கூட்டுறவு சங்கங்களில் விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன் கலெக்டர் தகவல். திருச்சி மண்டலத்தில் கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன் வழங்கப்பட்டுள்ளதாக கலெக்டர் தெரிவித்துள்ளார். வட்டியில்லா பயிர்க்கடனை பொறுத்தவரைக்கும் கூட்டுறவுத்துறை வாயிலாக திருச்சி மண்டலத்தில் செயல்படும் நூத்தி நாற்பத்தி ஏழு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாயிகளுக்கு வட்டியில்லா பயிர்க்கடன் மற்றும் வட்டியில்லா கால்நடை பராமரிப்பு கடன் வழங்கப்படுகிறது. திருச்சி மண்டலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு கடந்த ஏப்ரல் மாதம் முதல் கடந்த அக்டோபர் மாதம் வரை இருபத்தி ஒன்பதாயிரத்து நூத்தி தொண்ணூத்தி எட்டு உறுப்பினர்களுக்கு ரூபாய் இருநூத்தி அறுபத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்சம் வட்டியில்லா பயிர்க்கடன் மற்றும் பன்னிரெண்டாயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களுக்கு ரூபாய் அறுபத்தி மூணு கோடியே பதினைந்து லட்சம் கால்நடை பராமரிப்பு கடன் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சங்க உறுப்பினர்களுக்கு மகளிர் சுய உதவிக்குழு கடன், மாற்ற மாற்றுத்திறனாளிகள் கடன், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் கடன், டாம்கோ கடன், டாம்கோ செட்கோ கடன், தாட்கோ கடன், நகை கடன், மத்திய மத்திய கால கடன் ஆகிய கடன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. எனவே புதிய உறுப்பினர்களாக சேர விரும்பும் விவசாயிகள் ரூபாய் பத்து நுழைவு கட்டணம் மற்றும் ரூபாய் நூறு பங்கு தொகை செலுத்தி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்து கடன் பெற்று பயனடையலாம். அது மட்டுமில்லாமல் கூட்டுறவு சங்கங்கள் வழங்கும் சேவைகளை பொதுமக்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் கூட்டுறவு செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயலி மூலம் பொதுமக்கள் தங்களது கடன் தேவைக்கேற்ப கடன் விண்ணப்பத்தை இணைய வாயிலாகவே சமர்ப்பிக்கும் வகையில் இந்த செயலி வடிவமைக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டத்தில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மற்றும் விற்பனை சங்கங்களுக்கு சொந்தமான நூறு, ஐநூறு மற்றும் ஆயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட தானிய கிடங்குகள் உள்ளது. இதன் மூலம் விவசாயிகள் தானிய ஈட்டுக்கடனும் குறைந்த வாடகையில் உற்பத்தி பொருட்களை சேமித்து வைத்து பயன் பெறலாம். இந்த தகவலை திருச்சி மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். இது குறித்து செய்தித்தாள்ல வந்த தகவலை தான் நம்ம இப்ப ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம்.